Hi friends, welcome to Afrin Voice. தாய் இறந்த பிறகு தாத்தா தொடுத்த வழக்குல நீதிபதி மற்றொரு தாயாகிறார். ரெண்டு மைனர் குழந்தைகளை விட்டுட்டு தாய் இறந்து போயிடுறாங்க. ஆறு மாசத்துக்கு அப்புறம் தந்தை வந்து ரெண்டாவது திருமணம் செஞ்சுட்டு போயிடுறாரு. குழந்தைகள் தாய் வழி தாத்தாவின் பராமரிப்பில் வளர்கின்றன. தாத்தா குழந்தைகளின் பராமரிப்பு செலவுக்காக தந்தையிடம் பணம் கேட்டு கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். நீதிமன்றம் பையனை அப்பாவின் பாதுகாப்பில் இருக்கவும் பெண் குழந்தையை தாத்தாவின் பாதுகாப்பில் இருக்கவும் பராமரிப்பு தொகையாக மாதம் பத்தாயிரம் ரூபாய் வழங்குவதும் தந்தைக்கு உத்தரவிடுகிறது. பராமரிப்பு தொகை கொடுக்க விரும்பாத தந்தை மகளின் கஸ்டடி கேட்டு உயர்நீதிமன்றத்தை நாடுகிறார். தந்தையின் சட்ட உரிமை மேலானதா அல்லது பெண் குழந்தையின் பாதுகாப்பான எதிர்காலம் உயர்வானதா? இந்நிலையில் தந்தையின் சார்பில் ஒரு போட்டோ தாக்கல் செய்யப்படுகிறது. அதில் தனது வீட்டில் புதிய மனைவியுடன் அவரது பெண் குழந்தையுடனும் இந்த குழந்தை சந்தோஷமாக இருப்பதாக வாதாடப்படுகிறது. போட்டோவை உற்று நோக்குகிறார் நீதிபதி அவர்கள். அதில் இரண்டாவது மனைவியின் குழந்தையின் கழுத்தில் தங்க ஆபரணங்களும் இந்த குழந்தையின் கழுத்தில் சாதாரண பாசிமணியும் அறிந்திருப்பதை தான் பார்க்கிறார். புரட்சி கவிஞர் பாரதியாரின் கனவுகள் நீதிபதியின் தீர்ப்பாக மலர்கிறது. சமூகத்தில் இப்படிப்பட்ட பாகுபாட்டுடன் வளர்க்கப்படும் குழந்தையின் மனதில் தேவையற்ற குழப்பங்களும் மேலோங்கும். பெண் குழந்தையின் எதிர்கால நலனை பிரதானமாக வைத்து ஆணித்தனமாக தனது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை எழுதுகிறார் நீதிபதி. குழந்தை தாத்தாவின் பாதுகாப்பில் வளரட்டும், மாதம் ரூபாய் பத்தாயிரம் குழந்தையின் பராமரிப்புக்காக தந்தை வழங்கிட வேண்டும், நிச்சயமாக வழங்க வேண்டும். சமூக சிந்தனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் இப்படிப்பட்ட நீதிபதிகளை நமது சென்னை உயர்நீதிமன்றம் பெற்றிருப்பது நாம் செய்த என்ன புண்ணியமோ. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்புமிகு நீதிபதி நிசாபானுதான் அந்த தீர்ப்புக்கு சொந்தக்காரராக இருக்கிறார்கள். போன்ற உண்மை சம்பவங்களை உரைத்தெடுக்க நம்முடைய Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நன்றி.